Kashika மற்றும் Kanishka, நம்பிக்கையின் நட்பு. அந்த நாள் ஒரு புதிய பள்ளி, புதிய வகுப்பு, புதிய முகங்கள். ஆனால் அந்த ஒரு பெஞ்ச் மேல் இரண்டு இதயங்கள் ஒன்றாக அமர்ந்தன, காஷிகா மற்றும் கனிஷ்கா. அந்த நொடியிலேயே ஆரம்பமானது வாழ்நாள் முழுக்க நீடிக்கும் ஒரு நட்பு. மதிய வேளையில் மரத்தடியில் உட்கார்ந்து சாப்பாட்டை பகிர்ந்தபோது அவர்கள் சிரிப்புகள் முழு பள்ளியையே மகிழ்ச்சியாக மாற்றியது. ஒரு சிறிய பக்கோடாவை கூட இரண்டு பாகமா பிரிச்சு சிரிச்சதுதான் அந்த நட்பின் முத்திரை. ஒரு மாலை ஜன்னல் வழியாக நட்சத்திரங்களை பார்த்தபோது காஷிகா மெதுவாக சொன்னாள், ஒரு நாள் நாம Eiffel Tower முன்னாடி புகைப்படம் எடுக்கலாம். கனிஷ்கா சிரித்தாள். நிச்சயம், அது நம்ம கனவு என்று. காலம் பறந்தது. பள்ளி நாட்கள் முடிந்தது. கல்லூரி நாட்கள் தொடங்கியது. வேலை, வாழ்க்கை, புதிய வழிகள். ஆனால் நட்பு மட்டும் மாறவில்லை. ஒவ்வொரு நினைவிலும் ஒரு சிரிப்பு, ஒரு செய்தி, ஒரு எப்படி இருக்க என்ற கேரிங் வார்த்தை. ஒரு நாள், பல ஆண்டுகளுக்குப் பிறகு ஒரு ஃபோன் ரிங். ஹலோ காஷிகா, நினைவிருக்கா நம்ம கனவு? அந்த குரலில் மகிழ்ச்சியும் நினைவுகளும் கலந்திருந்தது. கனிஷ்கா சிரித்தாள். ஆம் காஷிகா, இப்போ அந்த கனவை நனவாக்கலாம். அதற்குப் பிறகு பைகளை அடைத்து டிக்கெட்டை பிடித்து விமானம் மேகங்களை தாண்டி பறந்தது. அந்த மேகங்களுக்குள் இரு இதயங்கள் சிரித்துக் கொண்டிருந்தன. இது நிஜமா என்று தங்களுக்குள் கேட்டுக்கொண்டே. பிரான்சின் lavender வயல்களில் நடந்தபோது அந்த மெல்லிய காற்று கூட அவர்கள் நட்பை நன்கு நினைத்தது போல இருந்தது. சூரிய ஒளி, ஊதா பூக்கள், தூரத்தில் நிற்கும் Eiffel Tower. அந்த தருணம் கனவு அல்ல, நிஜம். Kashika pink T-shirt, Kanishka red T-shirt. இருவரும் சிரித்தார்கள். காற்று வீச பூக்கள் அசைந்தது. ஒரு புகைப்படம் கிளிக்கானது. அது ஒரு படம் மட்டுமல்ல, அது ஒரு வாக்குறுதி. நம்ம நட்பு என்றென்றும் நிலைக்கும் என்ற உறுதி. ஆண்டுகள் கழிந்தும் அந்த புகைப்படம் இன்னும் இருவரின் மேசையிலும் இருக்கிறது. ஒவ்வொரு ஆண்டும் ஒரே நாள், ஒரே மெசேஜ், Best friends forever. ஏனெனில் உண்மையான நட்பு நேரத்தையும் தூரத்தையும் கடந்தும் உயிரோடு இருக்கும் உணர்வு. காஷிகா மற்றும் கனிஷ்கா இரு பெயர்கள் மட்டுமல்ல, இது நம்பிக்கையின், நினைவின் மற்றும் வாழ்நாள் முழுக்க நிலைக்கும் உண்மையான நட்பின் கதை.